தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மாநாடா இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த மாநாட்டுக்கு சுமார் 10 லட்சத்துக்கும் மேல மக்கள் வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலைமையில TVK மாநாட்டை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இப்போ ஒரு அரசியல் கட்சி ஒரு மாநாட்டை நடத்த போறாங்களாம். அது மட்டும் இல்லாம TVK மாநாட்டுல இல்லாத அளவுக்கு இன்னும் சில ஏற்பாடுகளையும் அவங்க பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. சோ அந்த அரசியல் கட்சி எது, அப்படி என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, உண்மையாலுமே TVK மாநாட்டை மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு மாநாடு நடக்க போகுதா அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே ஞாபகம் இருக்கும். சுமார் 10 லட்சத்துக்கும் மேல மக்கள் அங்க திரண்டு வந்திருந்தாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்து தளபதியே ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு மாநாட்டை இனிமேல் எந்த ஒரு அரசியல் கட்சியாலுமே நடத்த முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. ஆனா இப்போ பாமக ஒரு மாநாட்டை நடத்த போறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்துல மே 11ஆம் தேதி, அதாவது நாளைக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா வன்னியர் சங்கம் நடத்துற வன்னியர் இளைஞர் திருவிழா சித்திரை முழு நிலவு மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாடு பாத்தீங்கன்னா சுமார் 50 ஏக்கர் பரப்பளவுல நடக்க போகுதான். 12 வருஷத்துக்கு அப்புறம் மிக பிரம்மாண்டமான முறையில இந்த மாநாடு நடக்கிறதுனால இந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து சுமார் 10 லட்சத்துக்கும் மேல மக்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுதான். நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வரலாறு படைக்கும் விதமா இந்த மாநாடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாமக நிர்வாகி GK மணி பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய வழிகள்ல 7 இடங்கள்ல மதிய உணவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். TVK மாநாட்டுல யாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கல. ஆனா இவங்க 7 இடங்கள்ல மதிய உணவு ரெடி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடிநீர், கழிப்பறை வசதிகளும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம். 6 மருத்துவ குழு அமைக்கப்பட்டிருக்கான். 150 ஏக்கர் பரப்பளவுல வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இடம் ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மாநாடு எப்படி இருக்க போகுது, TVK மாநாட்டை விட பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே நண்பா, தளபதியோட அப்டேட்ஸை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.